நேற்று விஜயோட தவெக கட்சியில் aadhav arjuna அவர்கள் சேர்ந்த விஷயம் அப்படிங்கிறது பெரிய பேசு பொருளானது. ஆனால் அதை விட ஆச்சரியத்தை கொடுத்தது என்னன்னா, அதிமுகவுடைய ctr nirmal kumar அவர்கள் சேர்ந்தது தான். எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம, எந்தவித கிசு கிசுப்பும் இல்லாமையே ctr nirmal kumar அவர்களுடைய சேர்க்கை நடைபெற்றிருக்குது. அதிமுகவுடைய ஐடி பிரிவு துணை செயலாளராக இருந்த ctr nirmal kumar அவர்களுக்கு தவெக கட்சியில சேர்ந்த கொஞ்ச நேரத்திலேயே துணை செயலாளர் பதவி கொடுத்திருக்கிறாங்க. தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் சமூக ஊடக பிரிவு இவர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்குது. எனவே அன்ஆர்கனைஸ்டா இருந்த தவெகவுடைய IT wing இனிமே ஆர்கனைஸ்டா செயல்படும், அதுக்கு தான் ctr nirmal kumar அவர்களை நியமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேச்சு எழுந்துட்டு இருக்கும்போது, அப்படியெல்லாம் கிடையாது, ctr nirmal குமாரால அதிமுகவுக்கும் சரி பாஜகவுக்கும் சரி IT wing சார்பா எந்தவித நன்மையும் ஏற்படல அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்குது. எனவே ஏன் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க, யார் இந்த ctr nirmal kumar, இவருடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ctr nirmal kumar Madurai மாவட்டம் உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்கிற நடுமுதலை குளம் பகுதியை சேர்ந்தவர். தகவல் தொழில்நுட்பத்திலையும் தரவுகளை சேகரிப்பதிலையும் நிபுணத்துவம் பெற்றவர் அப்படின்னு சொல்லி வெளியில பேசப்பட்டாலும், ஆனா அப்படியெல்லாம் அவர் கிடையாது அப்படின்னு சொல்லி வாதங்கள் முன்வைக்கப்படுகிறது. ஏன்னா கடந்த ஏழு வருஷத்துல அஞ்சு முறை கட்சி தாவி இருப்பது நிர்மல்குமார் அவர்களுடைய ட்ராக் ரெக்கார்டா இருக்கும்போது இவர் போன எந்த கட்சியிலுமே இவர் சார்ந்து எந்த நன்மையும் ஏற்படல அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா ஐடி விங்க பொறுத்த வரைக்கும் பொய் செய்தியை பரப்பி கட்சிக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற பெருமையை வேணா சொல்லலாம். அந்த வகையில இவர் பிஜேபிக்கு வேணா நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இவரால பிஜேபிக்கு நிறைய நன்மை ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல அதிமுகவில் சேர்ந்த இவர் அடுத்து அந்த கட்சி பிளவுபட்ட உடனேயே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல டிடிவியோட அமமுகவில் சேர்றாரு. அடுத்து அதுல இருந்து விலகி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜகவில் சேர்றாரு. எனவே அந்த கட்சியில இவருக்கு IT wing தலைவர் பதவி கொடுக்கப்படுது. ஐடி விங்க கையில வச்சுக்கிட்டு பரப்பாத பொய் செய்திகள் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். வார் ரூம் மூலமா ஹேஷ்டேகை கிரியேட் பண்ணி அதை ட்ரெண்ட் பண்றது, வழக்கமா சங்கிகள் செய்யக்கூடிய அவதூறுகள் மற்றும் ஆபாச கருத்துக்களை பதிவிடுறது அப்படின்னு சொல்லி ஆர்கனைஸ்டா ஒர்க் நடக்குது. ஸோ IT wing நிர்வாக ரீதியா இப்படி இருக்கும்போது தன்னந்தனியாகவும் நிறைய பொய் செய்திகளை பரப்பியிருக்கிறாரு. பொய் செய்திகளுக்கு பெயர் போன அண்ணாமலை கட்சியில சேர்ந்த இவருக்கு அதுவே முழு நேர தொழிலாகவும் மாறுது. குறிப்பா சொல்லணும்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி மேல டாஸ்மாக் விற்பனை, கொள்முதல்ல முறைகேடுகள் அப்படின்னு சொல்லி அவதூறு பரப்பினாரு. இந்த அவதூறை எதிர்த்து கோர்ட்ல கேஸும் பதியப்படுது. அந்த கேஸ்ல தான் ctr nirmal kumar அவர்கள் இனிமே செந்தில் பாலாஜியை பத்தி எந்த கருத்தும் தெரிவிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தடையை போட்டிருந்தாங்க. அதுக்குள்ள அவர் கட்சியே மாறிட்டாரு அப்படிங்கிறது வேற விஷயம். அடுத்து பாஜக குள்ள இருக்கும்போது அவர் என்ன காரியம் பண்ணியிருந்தாருன்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஹத்ராஸ் பகுதியில ஒரு தலித் பெண் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருந்தாங்க. மேலும் அந்த பெண்ணோட உடலை அவருடைய பெற்றோருக்கே காமிக்காம இரவோட இரவா எரிச்சு உத்தரப்பிரதேச அரசு அராஜகம் பண்ணியிருந்தாங்க. இந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணோட வீடியோவை வெளியிட்டு, பாருங்க பாருங்க அவருடைய நாக்கெல்லாம் வெட்டப்படல, அவர் நல்லா தாங்க பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பச்சையான பொய்யை ஒன்று பரப்பி விட்டுருந்தாரு. மேலும் மிகவும் கொடுமையா பாதிக்கப்பட்டிருந்த அந்த பெண்ணுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தி மிகப்பெரிய சர்ச்சையில சிக்கியிருந்தாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிரதமர் மோடிக்கு தமிழ்நாடு அரசு உரிய பாதுகாப்பு கொடுக்கல, அதனாலதான் பிரதமர் மோடியால தமிழ்நாட்டில் நடக்கிற நிகழ்ச்சியில கலந்து கொள்ள முடியாம போயிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சென்சிட்டிவான அவதூறை பரப்பியிருந்தாரு. இந்த அவதூறை பத்தி மத்திய சைபர் கிரைம் பிரிவிலே கேஸ் கொடுத்திருந்தாங்க. அந்த கேஸோட விசாரணையில் கூட ctr nirmal kumar அவர்கள் ஆஜராகியிருந்தாரு. அடுத்து ராகுல் காந்தி அவர்கள் பிரியங்கா காந்தி அவர்களுடைய மகள் கூட இருக்கிற போட்டோவை போட்டு ஷாக் எமோஜியை போட்டு பதிவிட்டிருந்தாரு. அந்த பதிவுக்கு மிகவும் கண்டனம் எழுந்த நிலையில அடுத்து என்ன பண்றாருன்னா அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டு அதே போட்டோவை திரும்ப போட்டு, பாத்தீங்களா குழந்தைக்கு மருதாணி வச்சிட்டு இருக்கிறாரு, இந்த பப்புவை கூட்டிட்டா நீங்க நடைப்பயணம்லாம் போறீங்க அப்படின்னு சொல்லி பாரத ஜோடோ யாத்திரை குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. இந்த போஸ்டுக்கும் கடுமையான கண்டனங்கள் எழுந்த நிலையில ஒருவருடைய தனிப்பட்ட போட்டோவை நீங்க ஏன் பயன்படுத்துறீங்க, ஏன் நீங்க சமூக வெளியில பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கண்டன குரல்கள் எழ ஆரம்பிச்சது. இதை தொடர்ந்து இதுக்கு விளக்கம் கொடுக்குறன்ற பேர்ல என்னுடைய பதிவு தப்பா புரிஞ்சு கொள்ளப்பட்டது, எனவே அதை நான் டெலீட் பண்றேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து அந்த போட்டோவை டெலீட் பண்ணியிருந்தாரு. ஆக இந்த சாதனைகளை தொடர்ந்துதான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாசம் பாஜகவை விட்டு வெளியேறாரு. அதுக்கு காரணமா அண்ணாமலை அவர்கள் ஒரு போர் டுவெண்ட்டி அவரு தன்னுடைய கட்சிக்காரர்களே வேவு பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்லி வெளியே வந்தாரு. அப்பதான் ctr nirmal குமாருடைய பேர் இன்னும் வெளியே தெரிய ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லலாம். ஆனா பாஜகவில் விலகின அவர் அடுத்து அப்போ கூட்டணி கட்சியா இருந்த அதிமுக உடனே சேர்றாரு. என்றென்றும் எடப்பாடியார் அப்படின்னு குறிப்பிடுற வகையில ஃபாரவர் எடப்பாடியார் அப்படின்னு சொல்லி ட்விட்டர் பேஜ்ல தன்னுடைய அட்டைப்படத்தை வெளியிடுறாரு. அதை தொடர்ந்து அதிமுக கட்சிக்குள்ள அவருடைய ஃபேக் நியூஸை பரப்புற செகண்ட் இன்னிங்ஸ் தொடங்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரியே அதிமுக இவருக்கு I T wing துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுக்குறாங்க. ஆக முன்னாடி என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாரோ அதே வேலையை திருப்பி ஒப்படைக்கவும் பாஜகவிலிருந்து கத்துக்கிட்ட தன்னுடைய மொத்த வித்தையும் இங்க இறக்குறாரு. பாஜகவுக்கே உண்டான மதவெறிய பரப்புற மாதிரி தமிழ்நாடு அரசுடைய ஆவின் பால்ல ஹலால் சான்றிதழ் பொறிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி மத ரீதியா ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாரு. இதுக்கு முக்கியமான காரணமா இருந்தது என்ன தெரியுமா? அப்போ பால்வளத்துறை அமைச்சரா இருந்தவர் ஆவடி நாசர் அவர்கள். அவர் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர். எனவே அவரை டார்கெட் பண்ற வகையிலையும் ஆவின் பால் பாக்கெட்ல ஹலால் முத்திரை பொறிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அவதூறு பரப்பியிருந்தாரு. இதை ஃபேக்ட் செக் பண்ணி போடவும் அப்புறம் அந்த பதிவை நீக்கிட்டாரு. அடுத்து பால்வளத்துறை அமைச்சரான நாசர் அவர்கள் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாரு. அந்த சமயத்துல நாசர் அவர்கள் விரைவில் நல்ல முடிவு எடுக்கவிருக்கிறார், அவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி நாசர் அவர்கள் கூடிய சீக்கிரம் அதிமுகவில் சேரப்போறாரு அப்படின்னு சொல்லி வேணும்னு அவதூறு பரப்பியிருந்தாரு. ஆனா அவருடைய ஆசை நிறைவேறல அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததான் ரொம்ப முக்கியமா அண்மையில சென்னையில எஃப் ஃபோர் கார் ரேஸ் நடந்தது. அது அவருடைய கண்ணை உறுத்தவும் அது தொடர்பான நிறைய வீடியோக்களை பரப்பிட்டு இருந்தாரு. குறிப்பா இந்த கார் ரேஸ்ல மழை வந்துடக்கூடாதா, வெள்ளம் வந்துடக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஏஐயை பயன்படுத்தி ஒரு போட்டோவை ரெடி பண்ணி ஷேர் பண்ணியிருந்தாரு. அது மிகப்பெரிய கண்டனத்துக்குள்ளாச்சு. அதனால அந்த போட்டோவை டெலீட் பண்ணியிருந்தாரு. அடுத்து அந்த கார் ரேஸை ஒட்டி ஓமந்தூரார் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி டயர்களை போட்டு வச்சிருக்காங்க, அதனால அங்க பஸ் எல்லாம் நிக்காம போகுது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவை போட்டிருந்தாரு. ஆனா அவர் பதிவு பண்ண வீடியோவோட லாஸ்ட்லயே அங்க ஒரு டவுன் பஸ் நிக்கிறத பார்க்க முடியும். இதை குறிப்பிட்டு பல்வேறு நபர்களும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க.
எதுக்கு இந்த தேவையில்லாத பொழப்பு, ஏன் இப்படி பொய் செய்திகளை பரப்புறீங்க, அதுவும் தெரிஞ்சே பரப்புறீங்களே, முழுசான வீடியோவை போடாம வெட்டி ஒட்டி இப்படி அவதூறு பரப்புறீங்களே அப்படின்னு சொல்லி கண்டனங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. எனவே இந்த விஷயத்தில் அவர் கையுங்களமா சிக்கியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல வியட்நாம்ல நடந்த ஒரு மின்கசிவு வீடியோவை போட்டு பாருங்க பாருங்க சென்னை மெரினா பீச்சில் இந்த மாதிரி மின்கசிவு ஏற்பட்டு தண்ணியில மின்சாரம் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை பரப்பியிருந்தாரு. இதை தமிழ்நாடு அரசுடைய உண்மை கண்டறியும் குழு ஃபேக்ட் செக் செஞ்சு இது வியட்நாமில் எடுக்கப்பட்ட வீடியோ அப்படின்னு சொல்லி ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சிருந்தாங்க. ஆக இதை தொடர்ந்து அந்த வீடியோவை நீக்கியிருந்தாரு. இது தொடர்பா மேலும் ஒரு வழக்கு சைபர் கிரைம்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆக தன்னுடைய ஃபேக் நியூஸ் வேலைகளை செவ்வனே செஞ்சு முடிச்சுட்டு தான் தாவேக்காவில தஞ்சம் புகுந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். பாஜக அதிமுகவை தொடர்ந்து தாவேக்காவிலையும் தொடர்ந்து IT wing இவர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்குது. ஆக பாஜகவில் இருக்கும்போது இவர் என்ன வேலைகள் செஞ்சாரு, அதிமுகவில் இருக்கும்போது இவர் என்ன வேலைகளை செஞ்சாரு அப்படிங்கிறது ட்ராக் ரெக்கார்டா இருக்கும்போது அதே வேலையை இங்கேயும் பார்க்க போறாரு. மாறா அவரு ஐடி விங்கை நிர்வகிச்சு ஆக்கப்பூர்வமான செயல்களை ஒண்ணு கூட செய்ய மாட்டாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்குது. எனவே சர்ச்சைகளுக்கும் பொய் செய்திகளுக்கும் வெறுப்பு பிரச்சாரத்துக்கும் பெயர் போன ctr nirmal kumar அவர்களுக்கு இப்போ ஐடி விங்க ஒப்படைச்சிருக்கிறது அப்படிங்கிறது தாவேக்காவுக்கே ஆபத்தா அமையக்கூடும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்குது. ஒரு அரசியல்வாதினா போராட்டங்கள்ல ஆர்ப்பாட்டங்களை கலந்துக்கிட்டு கேஸ் வாங்குவாங்க. ஆனா முழு முற்றிலுமா ஃபேக் நியூஸ் மட்டுமே பரப்பி சைபர் கிரைம்லேயே நிறைய கேஸை வாங்கி வச்சிருக்கிறாரு ctr nirmal kumar அவர்கள். ஆக அவருடைய ஃபேக் நியூஸ் இன்னிங்ஸ் தாவேக்காலையும் தொடருமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். கட்சியில சேர்ந்த உடனே இவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்த விஜய் அவர்களுக்கு இவருடைய சேர்க்கை அப்படிங்கிறது நன்மையா மாறுதா இல்ல தீமையா மாறுதா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.